Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தை மாதத்தோடைய சிறப்புகள் தான். தை மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதமாக, ரொம்ப சந்தோஷமான மாதமாகவும் இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதே ஒரு பழமொழி தான். அதே மாதிரி தான் தை மாதத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட இன்றைக்கி தை மாதத்தில் என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். தை மாதத்தில் நம்ம சூரிய கடவுளை தான் முத முதல்ல வணங்க ஆரம்பிப்போம். இந்த மாதத்தில் சூரியன் வட அரைக்கோள பகுதியில் பயணத்தை ஆரம்பிக்கிறது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தை மாதத்தில் நம்ம ஆரம்பிச்சோன்னா அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கெல்லாம் முத முதல்ல தை மாதத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. சிறப்பாக அந்த வீடு கட்டி முடிஞ்சு அடுத்த தைக்குள்ளே அந்த வீட்டுக்கு நம்ம குடி போகிற மாதிரி இருக்கும். நமக்கு ஏற்ற மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரியும் வீட்டை சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, தை மாதத்தில் சிறப்பாக ஆரம்பித்து ஒரு வீட்டை நம்ம கட்டி முடிக்கலாம். தை மாதம் ரொம்ப மங்களகரமான மாதமாகவும் நிறைய முகூர்த்த நாட்களும் தை மாதத்திலே இருக்கும். ஆடி மாதம் விதை விதைச்சி நெல்லை தை மாதத்தில் அறுவடை செய்வாங்க. அந்த புது அரிசியில் தான் நம்ம பொங்கலே கொண்டாடுறோம். அதனால இந்த தை மாதத்தை அறுவடை மாதம் என்றும் அழைப்பாங்க. நெற்பயிர்கள் எல்லாமே நல்லா செழித்து வளர்ந்து நம்ம தை மாதத்தில் அறுவடை செஞ்சு அதில் இருந்து நம்ம உணவுக்காக பயன்படுத்துறதுனால அந்த நெல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் நம்ம பொங்கல் விழாவில் அந்த அரிசியை கொண்டு நம்ம புது அரிசியை வச்சு பொங்கல் வச்சு சாப்பிட்றோம். தை மாதம் பிறப்பே பொங்கல் திருநாளாக நம்ம கொண்டாடப்படுறோம். அந்த பொங்கல் திருநாள் ரொம்ப கொண்டாட்டம் சிறப்பாகவும் இருக்கும். அதில் முதன் முதலாக நம்ம அந்த பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு நம்ம படைச்சி சாப்பிடுவோம். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி பொங்கல் வைப்பாங்க. சில பேர் மாலை நேரத்துலையும் பொங்கல் வைப்பாங்க. அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ப பொங்கலை வச்சுக்கிடுவாங்க. என்னதான் நம்ம கேஸ் அடுப்பில் வச்சு பொங்கல் வச்சாலும் இந்த மாதிரி வீட்டுக்கு வெளியில் கல் கூட்டி வச்சு பொங்கல் வைக்கும் போது நம்ம அந்த ஓலை தீலாம் வச்சு வைக்கும் போது காலையிலே அந்த குளிருக்கு எதமாகவும் இருக்கும். அந்த புகைகள் எல்லாமே பொங்கல் நல்லா பொங்கி வடிஞ்சு நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். வீட்லேயும் எல்லா செல்வங்களும் பொங்கி வளரட்டும் அப்படிங்கிறதுக்காண்டியே பொங்கல் வச்சு நம்ம கொண்டாடப்படுறோம். இந்த பொங்கல் திருநாள் நமக்கு மறக்கவே முடியாத ஒரு நாளாக இருக்கும். அன்னைக்கு வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அது மட்டும் இல்லாமல் எல்லா காய்கறிகளையும் வச்சு ஒரு சாம்பார் செஞ்சு அந்த சாம்பார் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் அது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 வகை கூட்டு அந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுவாங்க. உயிரினங்களையும் போற்றும் விதமாக தான் இந்த பொங்கல் திருநாள் இருக்கும். முதல் நாள் பொங்கல் வச்சுட்டு ரெண்டாம் நாள் மாட்டு பொங்கல் சொல்லி மாடுகளுக்கும் நல்லா குளிச்சாட்டி மாலையிட்டு பொங்கல் வச்சு அந்த உயிரினங்களையும் நம்ம வழிபடுற மாதிரி இருக்கும். விவசாயம் செய்கிறதுக்கு அந்த காலத்தில் இந்த மாடுகள் தான் நிறையவே நமக்கு உதவி செஞ்சுருக்கும். அதுகளுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக தான் இந்த பொங்கல் கொண்டாடப்படும். மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லார் வீட்லையுமே நல்லா நான்வெஜ் எடுத்து சாப்பிடுவாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் இருந்து அந்த பழமை மறவாத பொங்கல் திருநாள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். வெறும் பொங்கல் மட்டும் இல்லாமல் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் சொல்லி ஒவ்வொரு பொங்கலாக 3 நாள் நல்லா சிறப்பாக கொண்டாடப்படுறது. தை மாதத்தோட தொடக்கத்திலேயே இலையுதிர் காலம் ஆரம்பிச்சிரும். இப்போ நான் ஒரு மரத்தை காட்டுறேன். முருங்கை மரம் ஒரு இலை கூட இல்லை, எல்லாமே இலை எல்லாம் உதிர்ந்துருச்சு, காம்பு மட்டும்தான் இருக்குது. இதில் இலையுதிர் காலம் ஆரம்பிச்சிரும். அந்த இலைகள் எல்லாமே நம்மளுக்கு மாடியிலையோ கீழேயோ குப்பைகளும் அதிகமாகும். அவ்வளோத்தையும் நம்ம எடுத்து நீட்டாக எரித்து விட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு முந்தின நாளே எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் நம்ம எரித்து பழையதை கழிய வச்சுட்டு தான் பொங்கல் திருநாளை தை பிறந்ததும் நம்ம கொண்டாட ஆரம்பிக்கும். மலர்கள் பூக்கும் காலமும் இந்த தை மாதம்தான். இந்த செவந்தி பூலாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் தை மாதத்துல தான் பூக்கவே ஆரம்பிக்கும். பொங்கல் திருநாளை ஒட்டி பூக்களோட ரேட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செடியெலாம் இருந்துச்சுன்னா நம்ம அதையே பறித்து பயன்படுத்திக்கலாம். மலர்கள் நல்லாவே பிச்சி பூ எல்லாமே செழிப்பாக பூத்து நல்ல வீடும் மணமாக இருக்கும். நிறைய காய்கறி நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே இந்த தை மாதத்தில் நமக்கு கிடைக்கும். ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கரும்புலாம் மற்ற நேரத்தை விட தை மாதத்தில் கிடக்கும். அதே மாதிரி பனங்கிழங்கு, மஞ்சள், புது அரிசி, இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற நாட்டு காய்கறிகள் எல்லாமே தை மாதத்தில் நமக்கு கிடைக்கும். பொங்கல் சந்தை அப்படின்னு பார்க்க போனாலே அங்கே எக்கச்சக்க கூட்டமும் பிஸியாகவும் மக்கள் இருப்பாங்க. இந்த பனங்கிழங்க நல்லா மஞ்சள் தூள், உப்பு, 2 பூண்டு தட்டி போட்டு மணக்க மணக்க அவிச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கொடியில் வளர்கிற காய்கறிகளும் கிடைக்கும். பழம்லாம் இந்த மாதிரி ஒரு தாராக எடுத்து தான் வீட்டில் பொங்கல் வச்சுருப்பாங்க. இந்த நேரத்தில் பிரண்டைகள் அப்படிங்கிற நல்ல சத்தான ஒரு காம்பு கொடி மாதிரி இருக்கும், அதுவும் நமக்கு கிடைக்கும். நாட்டு காய்கறியான சொரைக்காய், புடலங்காய், பீக்கங்காய் அது எல்லாமே அதிகமாக கிடைக்கும். எல்லா விதமான காய்கறியும் வாங்கி சாம்பாரில், அது மட்டும் இல்லாமல் சுண்டல், தட்டாம்பயிறு, மொச்சை, அப்படி பயிர் ஐட்டங்களும் போட்டு நல்லா மணக்க மணக்க ஒரு சாம்பார் வச்சு சாப்பிடுவாங்க. இந்த உணவு எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அரிசி, பருப்பு, காய்கறி, தானியங்கள் எல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது தை மாதம் ரொம்பவே சிறப்பான மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் தான். அந்த காலத்தில் போக்குவரத்து வசதி எதுவுமே கிடையாது. அப்போ ஆடு மாடுகள் எல்லாமே அறுவடை செஞ்ச பிறகு அதனுள்ளே அப்படியே நடந்து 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 போய் அந்த இடமே ஒரு வழி நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அதுதான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறது. நல்ல அறுசுவையான உணவுகளை இலை போட்டு பொங்கல் திருநாளுக்கு நம்ம சாப்பிடுவோம். எவ்வளோதான் கொண்டாட்டங்கள் இருந்தாலும் அதற்கேற்ற மாதிரி லீவுன்னு ஒன்று வந்தது தான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். எப்போ அந்த லீவு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்போம். வெவ்வேறு ஊரில் இருப்போம். அந்த லீவுக்கு நம்ம எல்லாரும் அவங்கவுங்க சொந்த ஊர்களுக்கு வந்து சொந்த பந்தங்களோடு இருந்து இந்த காலத்தில் செல்லையே மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாம கலை நிகழ்ச்சிகளையும் ஒவ்வொரு கிராமத்தில் நடக்கும். அதெல்லாம் நம்ம கண்டு ரசித்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு காலம். அந்த காலத்தை மாதிரியே இந்த காலத்துலேயும் சில இடங்களில் அந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். பானை உடைத்தல், கயிறு இழுத்தல், அப்புறம் அங்கே உள்ள இந்த ஜல்லிக்கட்டு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். தை மாத சிறப்புகள் பற்றி சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.